நற்பவி யோகி ராம்சுரத் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏராளமான பணவரவை தரும் ஏஞ்சல் எண்கள் அதாவது இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறத பற்றி நிறைய நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த விதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணு டு நாலரை ஒவ்வொரு நாளும் காலையில் மூணு இருந்து நாலரை மணிக்குள்ள குளிச்சுட்டு லாங் சைஸ் புக்கு கீழே ஒரு விரிப்பு போட்டு கீழே உட்கார்ந்து வடக்கு பார்த்து உட்கார்ந்து பச்சை நிற பேனாவில் எயிட் ஃபைவ் எயிட் எட்டு ஐந்து எட்டு அப்படிங்கிற இந்த எண்களை ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி நான்கு முறை எழுதிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஏராளமான பண வரவு உங்களுக்கு வரும் எந்த நீங்க தொழில் நடத்தினாலும் சரி இல்ல ஒரு வேலையில இருந்தா கூட உங்களுக்கு வர்ற பணம் வந்து தேவையில்லாம செலவாகாம இருக்கும் பணம் பிஸ்னஸ் தான் அதிகப்படியான வருமானம் அப்படிங்கிறதும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் அப்போ இந்த எயிட் ஃபைவ் எயிட் அப்படிங்கிறத அதிகாலையில் மூணு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வடர்க்கு பார்த்து அமர்ந்து ஒரு லாங் சைஸ் நோட் புக்கில் பச்சை நிற பேனாவில் எழுதிட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் இருபத்தி ஒரு நாட்கள் எழுதுங்க இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே என்ன பணம் வர வந்திருக்குங்கிறத கமெண்டில் வந்து தெரிவிங்க நற்பவி நன்றி